முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்ல இருப்பதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது மே மாதத்தில் கேது தனது ராசியையும் நட்சத்திரத்தையும் மாற்ற இருக்கிறார். கேது மே இருபத்தி ஆறாம் தேதி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். அதே நாளில் உத்திரம் நட்சத்திரத்தில் நுழைய இருக்கிறார். மே மாத கேது பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலுமே மாற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக கேது ராசிகளுக்கு இடையில் தனது நிலையை மாற்றும் பொழுது மிக பெரிய அளவில் நன்மைகள் அனைத்தும் ஏற்படும். இப்பொழுது கேது பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்து பணமழை கொட்ட இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது கேது பெயர்ச்சியால் மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதத்தில் இந்த இருபத்தி ஆறாம் தேதி நடக்க இருக்கின்ற கேது பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள், அற்புதமான மாற்றங்கள் அனைத்தையும் அளிக்க இருக்கிறது. கேது கிரகம் ரிஷப ராசியின் நான்காவது வீட்டில் சஞ்சரிக்கிறது. இது ரிஷப ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கையை இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் முக்கியமாக புதிய புதுசாக வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமா ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஏதாவது பிரச்சனைகளை நீங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நடக்க இருக்கிறது. முக்கியமா இந்த நேரத்துல உங்களுடைய நீண்ட வருட ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் சீரும் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. அதாவது வெற்றியை உறுதி செய்யக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை தற்பொழுது அமைய இருக்கிறது.
ரிஷபராசி அன்பர்களே, கடன் தொல்லைனால அவதியை வந்து பெரும் கஷ்டத்தை நாளுக்கு நாள் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. அந்த கடன் பிரச்சனைகளுக்கு அனைத்திற்கும் ஒரு முடிவு இந்த கேது பகவான் அளிக்க இருக்கிறார். உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைகளும் மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே இந்த நடக்க இருக்கும் கேது பெயர்ச்சியால் நடக்க போகிறது. அடுத்தபடியாக சொந்தமாக தொழிலை செய்து கொண்டு சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் அடுத்தடுத்து நஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, அதற்கெல்லாமே ஒரு முடிவு, நல்ல ஒரு முடிவு வரப்போகுது. அப்படியே உங்க வாழ்க்கை வந்து தலைகீழாக மாறப்போகுதுன்னு சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த முக்கியமா இந்த கேது பெயர்ச்சி காரணமாக உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு உச்சத்திற்கே செல்ல போறீங்க. அவ்வளோ பெரிய மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கேது பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கேதுவின் இரட்டை பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் சிறப்பான பலன்களை வந்து அள்ளி குவிக்க இருக்கிறது. நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. சிம்ம ராசி அன்பர்களே, அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. கேது வந்து சிம்ம ராசியின் லக்ன வீட்டிற்கு பெயர்ச்சி அடைவதால் தங்கள் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றிகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் சிம்ம ராசி அன்பர்கள் அனுபவிக்க முடியும். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆளுமையும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். காதலித்து கொண்டிருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, உங்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நேர்மறையான மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமா கணவன் மனைவிக்கு இடையே இருந்தும் சரி, காதலு காதலித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு இருவருக்கும் இடையில் சரி, நல்ல ஒரு புரிதல் வந்து இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். முக்கியமா புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்வதற்கு இதுவே ஒரு சரியான காலகட்டமாக அமைய இருக்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு. முக்கியமா பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக இந்த நேரத்துல லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கூடி வர இருக்கிறது. இந்த நேரத்துல திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தாலும் அவற்றிற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய உச்சத்தை அட அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு எப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்க ஆரம்பிச்சிச்சோ அப்போதிலிருந்தே வந்து கெட்ட காலம் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். அதுல இருந்தே பலவிதமான கஷ்டங்கள், அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பணத்தை பொறுத்தவரையிலும் சரி, தொழிலை பொறுத்தவரையிலும் சரி, வீட்டிலும் சரி, பல பிரச்சனைகளை நாளுக்கு நாள் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. அதனால வாழ்க்கையை வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கிற உங்களுக்கு இந்த கேது பெயர்ச்சிக்கு பிறகு மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் முடிவிற்கு வந்து பண பிரச்சனைக்கு முக்கியமா ஒரு முடிவு வர இருக்கிறது.
கேது பகவான் உங்களுக்கு பணத்தை வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே வந்து நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்குமாங்கிறத. கண்டிப்பா நடக்கும். மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களை பண ரீதியாக எவ்வளவு அசிங்கங்களை நீங்க வாழ்க்கையில பார்த்துட்டு வந்துட்டீங்களோ அவை அப்படியே ஒண்ணுமே இல்லாம போக போகுது. அவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கேது பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு கேது பெயர்ச்சியானது தனுசு ராசிக்காரர்களுக்கு அபரிதமான முன்னேற்றங்களை அளிக்க இருக்கிறது. கேது பெயர்ச்சியானது தனுசு ராசியின் ஒன்பதாவது வீட்டில் நடக்க இருப்பதால் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறையில் அதிர்ஷ்டம் அடிக்க, அதாவது எந்த ஒரு வேலையை பார்த்தாலும் சரி, அலுவலகத்துல உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா எவ்வளோ எந்த வேலை எந்த வேலைன்னு கணக்கே கிடையாது, எந்த வேலையை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் இந்த நேரத்துல அமைய இருக்கிறது. முக்கியமா கேது பெயர்ச்சி தனுசு ராசியின் ஒன்பதாவது வீட்டில் நடப்பதால் வாழ்க்கையில் பல்வேறு அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வுகள் அனைத்தும் நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு அதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை, நீங்கள் விரும்பிய வேலை கூடிய விரைவில் உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. முக்கியமா அலுவலகத்துல பெரிய திட்டங்களை முடிப்பதில் பெரிய வெற்றிகளை இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். ஆன்மீக விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீரென இந்த நேரத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். முக்கியமா பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபத்தை ஈட்ட முடியும். இந்த காலகட்டத்துல சொத்து மற்றும் முதலீடுகளிலிருந்து லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் அதிக அளவில் இருக்கிறது. தொழில் வாழ்க்கையிலும் எதிர்பாராத முன்னேற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியானது நிறைந்திருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் நன்மைகள் மட்டுமே அடுத்தடுத்து நடக்க தொடங்கும். முக்கியமாக இந்த கேது பெயர்ச்சி, கேது பகவான் பெயர்ச்சிக்கு பின் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது கேது பகவானால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவிற்கு வந்து இனிமேல் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.